அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மனே ஏற்ற சொல்லிய தீபம் பரணி தீபம். இப்படி ஏற்றுங்கள், உங்கள் வம்சத்திற்கே புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த பரணி தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், இந்த பரணி தீபத்தை எதற்காக நாம ஏற்றுகிறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பரணி தீபம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, நசிகேதன் அவருடைய அப்பா வந்து தான தர்மங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப நசிகேதன் அவருடைய அப்பா கிட்ட கேக்குறாரு, அப்பா எல்லாருக்கும் தானம் கொடுக்குறீங்களே, ஒரு நாள் என்னையும் தூக்கி நீங்க தானமாக கொடுத்துட போறீங்க அப்படின்னு. ஆமாடா, உன்னையும் தான் நான் தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கார். அப்ப நசிகேதன், என்னை யாருக்கு நீங்க தானமாக கொடுக்க போறீங்க அப்படின்னா, யமதர்மனுக்கு தானமாக கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப உயிரோடு இருக்கும் பொழுதே யமலோகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நசிகேதனுக்கு கிடைக்குது. அப்ப அங்கு சென்று பார்க்கும் பொழுது, யம உலகத்துல போய் பார்க்கும் பொழுது அவங்க அங்க அனுபவிக்கக்கூடிய நரகத்தை பார்த்துட்டு பயந்துட்டு யம தர்ம ராஜா கிட்ட வந்து நசிகேதன் வந்து கேக்குறாரு, ஏன் இவங்களை இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க, ரொம்ப பாவம் இல்லையா இவங்க அப்படின்னு. அப்ப யம தர்மராஜா சொல்றாரு, கீழே இவங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஏற்றவாறு தான் மேலோகத்துல வந்து இவங்களுக்கு சொர்க்கமும் நரகமும் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படி பாவங்கள் அதிகம் செய்தவர்களுக்கு இது மாதிரியான சித்திரவதைகள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ தெரியாமல் செய்த பாவங்கள் இப்படியெல்லாம் நாம நடந்துகிட்டோம் அப்படின்னா மேல போய் இவ்வளவு தண்டனைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தெரியாது. அப்போ நீங்க செய்வது தவறு இல்லையா அப்படின்னு யமதர்மராஜா கிட்ட நசிகேதன் கேட்கிறார். இதுல நிறைய புராணங்கள், இதிகாசங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒழுக்கத்தோடு இப்படித்தான் வாழணும் அப்படின்னு. அதை மறந்து விட்டு கொலை கொள்ளை அப்படின்னு பாவச் செயல்களில் ஈடுபடும் பொழுது மேல வந்து இப்பேற்பட்ட சித்திரவதைகளை அவங்க அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு. அப்ப நசிகேதன் கேட்கிறாரு, இதற்கு ஒரு பாவ விமோச்சனமே கிடையாதா, இத வந்து மனிதர்கள் எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுலயும் ஒண்ணுதான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று இப்போ நான் இந்த ஐந்து தீபங்களை ஏற்றி இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அறிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு யமதர்மராஜா வந்து நசிகேதன் கிட்ட சொல்றாரு. அப்ப நசிகேதன் வந்து மீண்டும் பூலோகத்திற்கு வந்து மக்களிடையே இந்த பரணி தீபத்தை வந்து பரப்பியிருக்காரு. அப்படித்தான் இந்த பரணி தீப நாள் அப்படின்னது வந்தது. கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த பரணி தீபம் வந்து நாம ஏற்றுவோம். அப்படி இந்த பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பனிரெண்டாம் தேதி காலையில எட்டு மணி இருபது நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு பதிமூன்றாம் தேதி ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு நம்மளுக்கு நிறைவடைகிறது காலையில. அப்போ நம்மளுக்கு பனிரெண்டாம் தேதி முழுவதுமே பரணி நட்சத்திரம் இருக்குது. மாலை நேரத்துல யமதர்மராஜனே சொன்ன இந்த பரணி தீபத்தை வந்து முறைப்படி நாம எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு மதுரை சைடெல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள் திருக்கார்த்திகை அந்த தீப நாள் வந்து அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க. பரணி அன்றேவும் வீடு முழுவதும் அவங்க தீபத்தால, எப்படி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எல்லா இடங்கள்லையும் தீபம் வச்சு வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரியே பரணி அன்றும் அவங்க எல்லா பக்கமும் தீபம் வச்சு வழிபாடு செய்வாங்க. நாங்க வேலைக்கு போறோம், டவுன்ல இருக்கிறோம், சிட்டியில இருக்கிறோம், வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கிறோம், எங்களுக்கு மூன்று நாட்கள் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த தீபத்தை உங்க பூஜை அறையில ஏத்தி வைங்க. என்ன அப்படின்னா நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க பூஜை அறையில நீங்க குத்து விளக்கு ஏத்துறீங்க, காமாட்சி விளக்கு ஏத்துறீங்க, அது எதுவுமே கணக்கு கிடையாது. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துட்டு அதுல ஏதாவது ஒரு கோலம் போட்டுட்டு அதற்கு மேல வட்ட வடிவில் ஐந்து தீபங்கள் மண் அகல் விளக்கினால் ஏற்றக்கூடிய ஐந்து மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த ஐந்து தீபங்களை உங்க பூஜை அறையில ஏத்துங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிறைய பேர் வந்து அவங்க வீட்டு நிலை வாசல்ல தீபம் ஏற்றுவாங்க. அப்படி தீபம் ஏற்றாவிட்டாலும் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நிலை வாசல்ல இரண்டு தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. பின் வாசல்ல நீங்க ஏத்துவீங்க, எங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க பின் வாசல்ல தீபம் ஏத்திக்கலாம். கட்டாயம் உங்க பூஜை அறையில ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். இது பரணி அன்று நாம ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபம் நாம ஏற்றுவதினால் நாம முற்பிறவியிலும் சரி இப்பிறவியிலும் சரி தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம செய்த பாவங்கள் அனைத்தும் நம்ம மட்டும் இல்லைங்க, இந்த பரணி தீபம் ஏற்றுவதினால் நம்ம வம்சத்துக்கே அந்த புண்ணியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்களுக்காக இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்ற வேண்டும். இப்ப நம்ம முன்னோர்கள்னா நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னோர்கள் வந்து இறந்திருப்பாங்க. அவங்க மறுபிறவி எடுத்திருக்கலாம், சொர்க்கத்துல இருக்கலாம், நரகத்துல இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த பரணி அன்று அவங்களுக்காக இந்த தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். அப்ப நம்மளுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் இந்த பரணி தீபத்தன்று இந்த ஐந்து தீபங்கள் ஏற்றும் போது பித்ரு தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக கட்டாயம் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தீபம், இந்த பரணி தீபம் கட்டாயம் எல்லாருமே ஏற்றக்கூடியது. யமதர்மராஜா வந்து அவரே இப்படி தீபம் ஏற்றி அன்றைய தினம் நீங்க வழிபட்டால் கட்டாயம் நீங்க செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக கொலை கொள்ளையெல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு நான் அஞ்சு தீபம் ஏத்திட்டேன் எனக்கு எல்லா பாவமும் போயிடும் அப்படின்னு கிடையாது. இப்போ நாம ஒரு வண்டியில போய்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் நிறைய எல்லாருமே நம்ம நடந்து போவது குறைந்து விட்டது. வாகனத்துல போகும்போது எறும்பு இல்லை மற்ற உயிரினங்கள் ஏதாவது நம்ம வந்து டயர்ல பட்டு அது இறந்து போயிருக்கும், அதுவுமே ஒரு பாவம்தான். அந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம செஞ்சக்கூடிய பாவங்கள் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கட்டாயம் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பூஜை அறையில ஐந்து தீபங்கள் ஏத்திக்கோங்க. உங்க நிலைவாசல்ல ரெண்டு தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த நிலைவாசலுக்கும் நீங்க பூஜை அறையில ஏற்றக்கூடிய தீபத்துக்கும் எண்ணிக்கை இல்லை. ஆனா நீங்க நிலைவாசல்ல ஏத்திட்டு அதற்கப்புறம் உங்க பூஜை அறைக்கு வந்து நீங்க எப்பவுமே நான் ஒரு காமாட்சி விளக்கு வச்சிருக்கேம்மா அது ஏத்துவேன் அப்படின்னா பரவாயில்ல ஏத்திக்கோங்க. ஆனா தனியா ஒரு மண் அகல் விளக்கு ஐந்து வாங்கிட்டு வந்து அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல இந்த பரணி தீபத்தை வந்து நீங்க ஏத்துங்க. ஏத்திட்டு இதுல விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க, திருக்கார்த்திகைக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு இரவு உணவை தவிர்த்து விட வேண்டும். மதியமே நீங்க நாளைய தினம் வந்து உணவை முடிச்சுக்கணும். ரொம்ப எளிமையா எடுத்துக்கிட்டு மறுநாள் கார்த்திகை அன்று முழுவதும் நீங்க வந்து உபவாசமாக இருந்து மாலை வழிபாடு செய்யலாம். திருக்கார்த்திகை அன்று எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவா கொடுக்கறேன். இந்த பரணி தீபத்தை நாளைய தினம் ஏற்றுங்கள். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் எல்லா புண்ணியங்களும் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.